Welcome to sappadum maruthuvamum channel. நம்ம சேனலில் போகிற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே கிடைக்கணும்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் கிர்னி பழ ஜுஸ், அடிக்கிற வெயிலுக்கு சூப்பரான ஒரு கிர்னி பழ ஜுஸ் தாங்க பார்க்க போகிறோம். இந்த கிர்னி பழம் வந்து பார்த்திங்கன்னா சீசன் பழம் தாங்க. சீசனில் வெயில் காலத்தில் கிடைக்கிற வெள்ளரிக்காய் அப்புறம் தர்பூசணிங்கிற மாதிரி இந்த கிர்னி பழமும் நிறைய வந்து வெயில் காலத்தில் கிடைக்கும். நம்ம வந்து சருமம் வந்து பளபளக்கணும், வெயில் காலத்துலேருந்து நம்ம கண்களை உடம்பை பாதுகாக்கணும், நிறைய வந்து நம்ம குளிர்ச்சியாக வந்து தேவைப்படுதுன்னா இந்த பழத்தை நீங்கள் கண்டிப்பாக ஜூஸ் பண்ணி ஜூஸ் போட்டு குடிக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா சர்க்கரை நோயாளிகளுக்கு என்ன ஜூஸ் குடிக்கணும்னு தெரியலன்னா இந்த ஜூஸ் குடிச்சிங்கன்னா ரொம்ப நல்லது. சர்க்கரை நோய் இருந்தாலும் வந்து இது வந்து இந்த ஜூஸ் வந்து நீங்கள் குடிக்கலாம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து நான் ஒரு கிர்னி பழம் வாங்கி வச்சுருக்கேன். அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு டம்ளர் ஆறுன காய்ச்சின பால் வச்சுருக்கேன். அப்புறம் ஒரு நாட்டு சர்க்கரை ஒரு டம்ளர் வச்சுருக்கேன். தேவையான அளவு நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நாட்டு சர்க்கரைலாம் வேணாம், பழத்தில் உள்ள இனிப்பு மட்டும் போதும் அப்படின்னா நம்ம வந்து ஆட் பண்ணாமல் இருக்கலாம். இப்போ வந்து இந்த பழத்தை வந்து வாங்க கட் பண்ணிக்கலாம். நல்லா வந்து ஃப்ரெஷ்ஷாக கழுவிட்டு பார்த்தா மேலே வந்து ரொம்ப ஹார்டாக இருக்கிற மாதிரி தெரியுது. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த பரங்கிக்காய்லாம் நம்ம கட் பண்ணுற மாதிரிங்க அது மாதிரி ஈஸியாக தாங்க இருக்குது. ரொம்ப ஈஸியாக சல்லுன்னு வந்துடுது. நம்ம சுற்றியும் வந்து அழகாக வந்து கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா நிறைய வந்து கஜ கஜன்னு நிறைய வந்து சீட்ஸ் இருக்குது, விதைகள் இருக்குது. இந்த சீட்ஸ் வந்து நான் இதுலேயும் வந்து நன்மைகள் இருக்குது. நான் அடுத்த வீடியோ உங்களுக்கு போடுறேன். இந்த சீட்ஸை நம்ம எப்படி எடுக்கலாம்னு பார்க்கலாம். நம்ம வந்து ஒரு குழிக்கரண்டி எடுத்துக்கலாம். குழிக்கரண்டியில் நம்ம குழம்புலாம் எடுக்கிற மாதிரி அழகாக சீட்ஸை எடுத்தால் வந்துடுதுங்க. அது மாதிரி நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். கையெல்லாம் வச்சு கத்தியெல்லாம் வச்சு எடுக்கணும்னு அவசியம் இல்லை. இது மாதிரி எடுத்திங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இது மாதிரி அழகாக நம்ம எடுத்துடலாம். ரெண்டு இதுலேயுமே எடுத்துடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஆஃப் பழம் வந்து ஒரு 5 பேர் குடிக்கலாங்க. அதனால் நான் வந்து இப்போ ஆஃப் பழம் தான் எடுத்து போட போகிறேன். சீட்ஸை மட்டும் அழகாக வந்து எடுத்து வச்சுக்கிறேன். இந்த சீட்ஸில் வந்து இந்த விதைகளில் நிறைய வந்து நன்மைகள் இருக்குங்க. அது இன்னொரு வீடியோவில் உங்களுக்கு நான் அப்லோட் பண்ணுறேன். இப்போ வந்து நம்ம ஆஃப் பழத்தை வந்து எடுத்துக்கலாம். அதுக்கு முன்னாடி வந்து ஒரு மிக்ஸி ஜாரை நல்லா வந்து வாஷ் பண்ணிவிட்டு அந்த மிக்ஸி ஜாரில் நம்ம அந்த பழத்தை அழகாக வந்து ஒரு குழிக்கரண்டி எடுத்து கத்தி கை எதுவுமே யூஸ் பண்ணாமல் குழிக்கரண்டியாட்டியும் நம்ம யூஸ் பண்ணி எடுக்க போகிறோம். அந்த உள்ளார உள்ள அந்த சதைகள்லாம் வந்து பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்து ஸ்ப்ரிங்கு மாதிரி வருது பாருங்கள். ரொம்ப ஈஸியாக வந்து கட் பண்ணிவிட்டு மேலே உள்ள தோல்லாம் சீவிட்டு இருக்காமல் இது மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஜூஸ் போட ஈஸியாக இருக்கும், அலுப்பாக இருக்காது.
இந்த பழத்தில் வந்து இனிப்பு கம்மி தாங்க. உங்களுக்கு இனிப்பு வேணுன்னா நீங்கள் நாட்டு சர்க்கரை, கருப்பட்டி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா அதுவும் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா சர்க்கரை சேர்த்துக்கலாம், வெள்ளை சர்க்கரையும் சேர்த்துக்கலாம். அந்த வெள்ளரி பழம் வந்து பழுத்து சாப்பிட்ருந்தீங்கன்னா அந்த டேஸ்ட்டில் தான் இது கொஞ்சம் இருக்கும். இப்போ வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக வந்து எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க. ஒரு ஆஃப் பழத்தில் பாருங்க எவ்வளோ மிக்ஸி ஜாரே ஃபுல்லாகிடுச்சு. அந்த அளவுக்கு வந்து நிறைய இருக்குது. இப்போ வந்து நம்ம பழத்தை மட்டும் வந்து நல்லா வந்து கிரைண்ட் பண்ண நல்லா வந்து மிக்ஸி ஜாரில் சுற்றிட்டு வந்தாச்சு, அரைச்சாச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா நாட்டு சர்க்கரை சேர்க்குறேன், தேவையான அளவு சேர்த்துருக்கேன். அடுத்தது பால் கொஞ்சோண்டு ஊற்றி நம்ம அடிக்க போகிறோம். இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம சேர்த்து அடித்தோம்னா நம்மளுக்கு வந்து ஜூஸ் வந்து ரொம்ப வந்து சூப்பரான அந்த கன்சிஸ்டன்சியில் கிடைக்கும். நல்லா வந்து மேலெல்லாம் வந்து ஜூஸ் அடிக்காமல் அழகாக வந்து டைட்டாக மூடி நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இது மாதிரி வந்து மேலெல்லாம் வந்து அடிக்காமல் நம்ம டைட்டாக பிடிச்சி எடுத்துக்கணும். பாருங்கள், நமக்கு ஜூஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. இது வந்து நம்ம வடிகட்டிலாம் குடிக்க முடியாதுங்க. இது மாதிரி தான் நம்மளுக்கு வரும். இது மாதிரி நீங்கள் குடித்தா தான் உங்களுக்கு உடம்புக்கு வந்து அப்படியே உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும். அந்த ஹீட்டு வந்து டெம்பரேச்சர் கரெக்டாக ஆகுறது எல்லாமே வந்து உங்களுக்கு தெரியும். கண்ணெல்லாம் வந்து எரிச்சல் இருக்குது, ரொம்ப வந்து கண்ணெல்லாம் வந்து எரியுது அப்படின்னா நீங்கள் இந்த ஜூஸ் கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். இது கண்களுக்கு மிகவும் நல்லதுங்க. அப்புறம் வந்து சருமம் பளபளப்பாகணும், சருமம் ரொம்ப சுருங்கியிருக்கு அது மாதிரி நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த ஜூஸை வந்து நீங்கள் மாதத்தில் 3 தடவை எடுத்துக்கலாம். சருமம் வந்து பளபளப்பாகும். அவ்வளோதாங்க. இப்போ வந்து சூப்பரான கிர்னி பழ ஜூஸ் ரெடி ஆகிடுச்சு. உங்களுக்கு ஐஸ் க்யூப் வேணுன்னா போட்டு குடிக்கலாம், போடாட்டியும் வந்து குடிக்கலாம். இப்போ வந்து நான் ஒரு 5 நிறைய எனக்கு ஜில்லுன்னு வேணுன்றதுனால நிறைய ஐஸ் க்யூப் வந்து சேர்த்துட்ருக்கேன். குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுக்குறீங்கன்னா ஒரு 2 ஐஸ் க்யூப் போதும், ரொம்ப வந்து நிறைய கொடுக்க வேணாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பட்டன் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. வாழ்க வளமுடன்.